எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா Mahindra 475DI பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் Tractor sales எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போடுற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2010 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2010 ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake normal பிரேக்குங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்பு கிடையாது. வண்டியில் டயர் பண்ணது உங்களுக்கு பேக் டயர் ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்கும், ஃப்ரண்ட் டயரும் ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்கும். டயர் கம்மியாக தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஊக்குப்பட்ட பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு 2010க்கு மேலே வண்டி வேணால் இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. கம்மி பட்ஜெட்டில் ஒரு மகேந்திரா டிராக்டர் வேணும் உங்களுக்கு, அதுவும் கொஞ்சம் 2010க்கு மேலே இந்த டிராக்டர் உங்களுக்கு ஒரு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியில் 9 துளப்ப 36 blade rotavator, cultivator, cage wheel எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனாக இருக்குது. இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ்லாம் சுத்தமாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணு ப்ரூவ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி டீட்டெயில்ஸு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Mahindra 475 2010 இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,59,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் இன்னும் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.